Suchi leaks அப்படின்றாலே ட்விட்டரில் தெரித்த பிரபல நடிகர்களின் போட்டோஸ், வீடியோஸ் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். அடுத்ததா வரும் புயலுக்கு கூட சுச்சி லீக்ஸ் என்ற பெயர் வைக்கலாமா என்ற எண்ணம் தான் தோன்றும். அந்த அளவுக்கு ஒரு சூறாவளியை போல புரட்டி போட்டது இந்த சுச்சி லீக்ஸோட வீடியோஸ் அண்ட் போட்டோஸ். பின்னணி பாடகியான suchithra தான் இதையெல்லாம் வெளியிட்டாரா அல்லது நிஜமாவே ஹேக்கிங் பண்ணாங்களா என தலையும் தெரியாமல் காலும் தெரியாமல் முடிந்துவிட்டது. சுச்சி லீக்ஸ் பாடகி என்ற முகம் மாறி சுச்சி லீக்ஸ் என்ற முகத்திரை கொண்டுள்ள சுசித்ராவுக்கு இன்னொரு முகமும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேஸ்புக்கில் எங்களது செய்திகளை உடனுக்குடன் படிக்க கிளிக் செய்யவும். kannama project. Kannamma என்ற ப்ராஜெக்ட் மூலம் ஓரங்கட்டப்படும் பெண்களோட வாழ்க்கையை மேலோங்க வைக்கும் விதமாக தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வராங்க பாடகி suchithra. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு உறுதிமொழியும் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த ப்ராஜெக்ட் மூலமாகத்தான் எனது நட்பு மற்றும் உறவு வட்டாரத்திலிருந்து 1,00,000 ரூபாய் நிதியாக திரட்டி வருவதாக உறுதிமொழி அளித்தார். பாடகி suchithra இந்த ப்ராஜெக்ட் தனது மிகவும் நெருங்கிய ப்ராஜெக்டாக இருப்பதாகவும், இதற்கு காரணம் எனது வாழ்வில் பெண் குழந்தைகள் படிப்பிலிருந்து ஓரங்கட்டப்படுவதை பார்த்து வருவதாகவும் பாடகி suchithra கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாம வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கும் குடும்பங்கள் படிப்பில் ஆண் பெண் பேதம் காண்பிப்பதை பார்க்க நேரிடுகிறது என்பதையும், இந்த பேதம் மாற வேண்டும் எனவும் பாடகி suchithra கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் பாடகி suchithra தனது வீட்டில் சமையல் வேலை செய்து வரும் அமுதா என்பவரை உதாரணமாக வைத்து பேசியுள்ளார். அமுதா தானாக ஆங்கிலம் பயின்றவர் எனவும் அவர் தன்னுடன் பேசும்போது கூட ஆங்கிலத்தில் தான் பேசுவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அமுதா மற்றும் நன்றாக படித்திருந்தால் அவர் ஒரு நாட்டையே ஆளக்கூடிய திறமை பெற்றிருப்பார் எனவும் அதற்கான சாத்தியம் அவரிடம் இருக்கிறது எனவும் பாடகி suchithra கூறியுள்ளார். இது போன்று சிறு வயதில் படிப்பை இழந்த பெண்களுக்கு இப்படி ஊக்கம் அளித்திருந்தால் அவர்கள் பெரிய அளவில் வளர்ந்திருப்பார்கள் என்று suchithra கூறியுள்ளார். ஆனால் இப்படி பேசி நேரத்தை வீணடிப்பதை காட்டிலும் kannama project மூலமாக அவர்களை நான் பெரியாளாக ஊக்குவிப்பேன் என பாடகி suchithra கூறியுள்ளார். இதுதான் சுசித்ராவின் இன்னொரு முகம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.